அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava சொன்னது யூடியூப் சேனல். இந்த நேரத்தில் இந்த நாளில் நீங்கள் கடன் வாங்கினால் கடனை திருப்பிக் கொடுக்க முடியாத சூழ்நிலை உண்டாகும். அதனால் அவமானங்களும் தோல்விகளும் உண்டாகும் வாய்ப்புகள் அதிகமாகும். நமது maha periyava சொன்னது யூடியூப் சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறோம். அது மட்டுமல்லாது அஷ்டவராகி உபாசனை பயிற்சி, பிரபஞ்சத்தின் பேரருள் கிடைக்கும் மனவள பயிற்சி, இந்த இரண்டு பயிற்சிகளையும் ஆரம்பித்திருக்கிறோம். இந்த பயிற்சிகளில் நீங்கள் இணைந்து கொள்ள விரும்பினால் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். இந்தந்த நாட்கள்லையும் இந்த நேரத்திலையும் எக்காரணம் கொண்டும் கடன் வாங்கக்கூடாது. வெள்ளிக்கிழமை, அமாவாசை, பௌர்ணமி, நீங்கள் பிறந்த நட்சத்திரம் வரக்கூடிய நாள், ஒவ்வொரு மாதமுமே நீங்கள் பிறந்த நட்சத்திரம் வரக்கூடிய நாள், அடுத்தது அந்தந்த நாளுக்குரிய யமகண்டம் மற்றும் ராகு கால நேரங்களிலும் மாலை ஆறு மணி இருபது நிமிடத்திற்கு பிறகும் நள்ளிரவும் அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்திலும் ஒருவரிடமிருந்து நீங்கள் கடன் பெற்றால் அந்த கடனை திருப்பி செலுத்த மிகவும் கால தாமத நிலை உண்டாகும். மேலும் அதனால் பல பல தோல்விகளும் அவமானங்களும் உண்டாகுவதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். அதே போல் பெண்கள் எக்காரணம் கொண்டும் மாதவிலக்கு நாட்களில் யாரிடமும் பணம் வாங்குவதோ கொடுப்பதோ கண்டிப்பா கூடாது. அவ்வாறு செய்யறதும் பாத்தீங்கன்னா வீட்டுல சந்தோஷத்தை குலைக்க செய்யும். இப்ப நான் சொன்ன பதிவுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும், நான் சொன்ன மற்ற விஷயங்களை நீங்க என்கிட்ட விவரங்கள் தெரிந்து கொள்ள விரும்பினாலும் அதே வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர மகா பெரியவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் மகா பெரியவா அருளால நல்லதே நடக்கட்டும்.